இந்த மாதிரி ஒரு தடவை சுரக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. சுரக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது நம்ம வணக்க தான் போகிறோம், அதனால் அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் வந்து நீங்கள் குழம்பு செய்கிறப்ப பெரிய வெங்காயத்தில் செய்கிறத விட சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீரகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம தீஞ்சிராமல் பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்க தான் போகிறோம், ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளி ஆட் பண்ணக்கூடாது, தக்காளி மட்டும்தான் ஆட் பண்ணணும். இப்போ அரை மூடிக்கும் கம்மியான அளவில் தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விடலாம். ஒரு வணக்கு வணக்கினதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், ஒன்றே கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒன்றே கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விடலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வணக்கினாலே போதுமானது. ரொம்ப வணங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுக்கணும். அது ஆறிட்டுருக்கட்டும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலத்தழை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலத்தழை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுரக்காவை தோல் சீவி எடுத்துக்கோங்க. இப்போ சுரக்காய் ஆட் பண்ணியாச்சு. ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணணும். பாருங்கள், ஒரு வணக்கு வணக்கியாச்சு. நம்ம பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்தால் போதும். சொரக்காய் நல்லா வெந்து வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சொரக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தழையை தூவி இறக்கணும்னா சூப்பரான ரொம்பவே டேஸ்டான சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.